பிள்ளைகளை குறித்து அக்கறை உடைய ஒவ்வொரு பெற்றோரும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான வசனம் நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த மாலை வேளையிலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த பனித்துளி நிகழ்ச்சி வழியாக இந்த இரவும் இந்த நீதிமொழிகளை நாம் தொடர்ந்து தியானிக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றியுள்ள இருதயத்தோடு அவரை நோக்கி பார்த்து இந்த வசனங்களை நாம் கவனிக்கலாம். பிள்ளைகளை குறித்து இன்றைக்கு பெற்றோர்களுக்கு ஏராளமான கவலைகள் உண்டு. பிள்ளைகள் எப்படியாக இந்த உலகத்தில் வாழப்போகிறார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, அவருடைய நீதி நெறிகள், அவருடைய ஒழுக்க நெறிகள் எப்படியாக இருக்க போகிறது என்பதை குறித்து அக்கறையுடைய ஒவ்வொரு பெற்றோர்களும் கவலைப்படுகிற ஒரு பெரிய காரியமாக இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகளும் வேதத்தில் காணப்படுகிற ஆலோசனைகளும் வித்தியாசமுடையதாக இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் அநேகர் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் எப்படி இருக்கிறது, அதை ஒரு விஷயம் நீங்கள் பாருங்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் இந்த நாளிலே பார்க்க இருக்கிறோம். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். பிரம்பை பிரம்பு என்று சொன்னால் கோலை இல்லது ஒரு குச்சை, ஒரு கிளையை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். இந்த வார்த்தைகள் பிள்ளைகளை நாம் எப்படி ஒரு கண்டிப்பிலே வளர்க்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிள்ளைகளுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல பெற்றோர்கள் வாழ முடியாது. பிள்ளைகளை நாம் தான் அவர்கள் நடக்க வேண்டிய வழிகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து நடப்பிக்க வேண்டும். பிள்ளைகள் சிறியவர்கள், அவர்களுக்கு பகுத்தறிகிற ஆற்றல் இல்லாதவர்கள். ஆகவே அவருடைய கண்களுக்கும் அவருடைய இன்பத்திற்கும் இச்சைகளுக்கும் ஏற்ற காரியங்களை பெற்றோரிடத்தில் கேட்கும்பொழுது அதை குறித்து நாம் அக்கறை உள்ளவர்களாய் இருந்து அவளை வழிநடத்த வேண்டிய பொறுப்பிலே காணப்படுகிறோம். தேவன் ஏன் கணவன் மனைவியாக மனிதனை உருவாக்கினார், ஒரு குடும்பத்தை உருவாக்கினார் என்று சொன்னால், மல்கியாவிலே சொல்லப்படுகிறது, ஒரு பக்தியுள்ள சந்ததியை உருவாக்க. பக்தியுள்ள சந்ததி, பக்தியுள்ள பிள்ளைகளை, ஒரு ஒழுக்கமுள்ள பிள்ளைகளை, நல்ல எதிர்கால சந்ததியை உருவாக்க வேண்டியது ஆன்மீகத்தின் கடமை. நம்முடைய அருமையான வேத புத்தகம் இதை மையப்படுத்துகிறது. பிள்ளைகளை குறித்து மிகுந்த அக்கறையுடைய புத்தகம் நம்முடைய வேத புத்தகம். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். யாராவது தன் பிள்ளைகளை பகைக்கிறவர்களா இருப்பார்களா? தன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கிறவர்கள் தான் பெற்றோர்கள். அந்த நேசத்தை எப்படி வெளிப்படுத்த சொல்லுகிறது வேதம்? பிரம்பை நாம் கையாட வேண்டும் என்று சொல்லி.
அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ, அப்படியாக அன்பாய் இருக்கிற பெற்றோர்கள் அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் என்று சொல்லுகிறது வேதம். ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளை நாம் நெறிப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஒரு செடி காட்டிலே வளரும்பொழுது அது கட்டுக்கடங்காமல் வளரும். ஆனால் ஒரு தோட்டத்தில் வளரும் பொழுது அது சில வழிக்குள்ளாய் கடந்து போகும். சில காரியங்களை அதற்கு செய்வார்கள். கிளைகளை வெட்டி விடுவார்கள், அதுக்கு நீர் பாய்ச்சுவார்கள், அதை சுற்றி கொத்தி விடுவார்கள். இது ஒருவேளை அந்த செடிக்கு வலிக்கலாம். ஆனால் அது ஆரோக்கியத்திற்கும் அதனுடைய வளர்ச்சிக்கும் அதனுடைய அழகுக்கும் அது அவசியம். ஆகவேதான் நாம் நம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் அவர்களை நாம் நடத்த வேண்டிய விதத்திலே நடத்தித்தான் ஆக வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் பாருங்கள், கண்டிப்பு இல்லாத உலகத்தை பார்க்கிறோம். பிள்ளைகளை கண்டித்தால் அதை என்ன தவறான நோக்கத்தோடு கையாண்டு விடுகிறார்கள். இன்றைக்கு இந்த காரியத்தை மீண்டுமாய் நல்ல கவனத்தோடு தியானிக்க இருக்கிறோம். ஆகவே இந்த செய்தியை முழுவதுமாக கேட்க வேண்டும். பிள்ளைகளை கண்டிக்க பிரம்பை கையாட வேதம் சொல்லுகிறது. இந்த பிரம்பு என்ற வார்த்தை இந்த வேதத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது யூதா புத்தகத்திலே முதலாவது யூதாவை குறித்து பேசும்பொழுது ஆதியாகமத்திலே நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பார்க்கலாம். எட்டிலிருந்து பத்து வரைக்கும் வாசிக்கிறேன். இது என்ன நடக்கிறது என்று சொன்னால், யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை, பன்னிரண்டு பிள்ளைகள், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இது ஒரு தீர்க்க தரிசனமான ஆசீர்வாதம். அதிலே யூதாவை குறித்து அவர் சொல்லி ஆசீர்வதிக்கிற வசனத்தை நாம் பார்க்கிறோம். அதில் பத்தாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு சொல்லுகிறார் தன்னுடைய மகன் யூதாவை குறித்து, சமாதான கர்த்தர் வருமளவும், அதாவது இரட்சகர் இயேசு கிறிஸ்து பூமியில் வருமளவும் என்று சொல்லப்படுகிறது. செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவது இல்லை. இதில் சொல்லப்பட்டிருக்கிற செங்கோல், செங்கோல் என்பது செம்மையான வழியில் நடத்தக்கூடிய ஒரு கோல், ஆதிக்கத்தை குறிக்கக்கூடியது, ராஜாக்கள் கையில் இருக்கக்கூடியது. அதுதான் ரூலர்ஸ் என்று சொல்வார்கள். ஒரு சட்டங்களை வைத்து ஆளுகிறவர்கள். ஆகவே இது இந்த கிளை அல்லது கோத்திரம் என்ற வார்த்தையாகவும் இது பயன்படுத்தப்படுகிறது. அந்த கிளை, அந்த கோத்திரம், அந்த செங்கோல் என்பது எதை குறிக்கிறது? ஒரு நெறிமுறைகளை குறிக்கிறது. அதைத்தான் அங்கே தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். யூதா அரசாட்சி செய்வான், யூதாவுடைய செங்கோல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஜனங்களை வழிநடத்தக்கூடிய வழிமுறைகள், ஆட்சியாளன் கையில் இருக்கக்கூடிய நெறிமுறைகளை பேசுகிறது. அதை தான் இங்கே சொல்லுகிறார்.
நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி நாலிலே பிரம்பை என்று சொல்லும் பொழுது குச்சை நாம் கவனத்தில் கொண்டு வராமல் அது எதை சொல்லுகிறது? நெறிமுறைகளை கையாடாதவன், பிள்ளைகளை தன் இஷ்டம் போல விட்டு விடுகிறவன் தன் மகனை பகைக்கிறான். அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் என்று சொல்லும்பொழுது ஏற்கனவே அந்த செம்மையான நெறிமுறைகளுக்கு உட்படுத்தி விடுகிறான் என்று சொல்லுகிறது. யோசித்து பாருங்கள், நாம் நம்முடைய பிள்ளைகளை கண்டிக்காமல் நெறிமுறைக்குள்ளாய் கொண்டு வராமல் வளர்த்து விடுவோம் என்று சொன்னால் அவன் முதிர்ந்தவனாய் பெரியவனாய் ஆகும்பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம், போலீஸ் அவனை கண்டிக்கிற நிலைக்கு போய்விடும். வெளியில இருக்கிற ஜனங்கள் அவனை தண்டிக்கிற நியாய தீர்ப்புக்குள்ளாய் நீதிபதிக்கு முன்பாய் நிறுத்தக்கூடிய சூழ்நிலை மாறிவிடுவதற்கு வாய்ப்புகள் ஏராளம். ஆகவே பிள்ளைகளை நாம் நெறிப்படுத்த, அந்த செங்கோலை, செம்மையான வழிகளை அவளுக்கு கற்றுக் கொடுக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதை யாரோ செய்வார்கள், ஏதோ ஒரு மதத்தின் காரியம் செய்யும், அல்லது ஸ்கூல் அதை செய்யும், அல்லது உலகம் அதை செய்யும், நம்முடைய தாத்தா பாட்டி செய்வார்கள், மாமா மாமி செய்வார்கள் என்று நம்முடைய பிள்ளைகளை விட்டுவிடாமல் நாம் அதை செய்ய வேண்டும். பிரம்பை கையாடாதவன், நெறிமுறைகளை கையாள தெரியாத தாய் தகப்பன் தன் பிள்ளைகளை பகைக்கிறார்கள். ஆகவேதான் பிள்ளைகளை குறித்து அக்கறையுடையவர்களா இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இந்த உபதேசம் கொடுக்கப்படுகிறது. பிரம்பை வாத்தியார் கையாள வேண்டும் என்று சொல்லவில்லை, பிரம்பை போலீஸ்காரர்கள் கையாள வேண்டும் என்று சொல்லவில்லை. பிரம்பை மகனுக்காக நேசிக்கிற தகப்பன் கையாள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஊரில் பழமொழியில் சொல்வார்கள், கோழி மிதித்து குஞ்சு செத்து போயிடாது என்று சொல்லி. ஆகவே உண்மையான அன்புள்ள தகப்பன் மிருகத்தனமாய் தன் பிள்ளைகளை நடத்தாதவர்கள் உண்மையான நேசத்தோடு அவர்களை கையாளுகிறார்கள். வேத வசனங்களை கையாண்டு, தேவன் கொடுக்கக்கூடிய நெறிமுறைகளை கையாண்டு அவர்களுடைய வாழ்வை செம்மையானதாக மாற்றுகிறார்கள். ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பெற்றோர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு நாள் பெற்றோர்களாக ஆகப்போவர்களாக இருக்கலாம், ஒரு நாள் பெற்றோர்களாக இருந்தவர்களாக இருக்கலாம். நாம் அந்த பொறுப்பை எப்படி நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம், நிறைவேற்றினோம், நிறைவேற்றப் போகிறோம் என்பதை தியானிக்க வேண்டும். பிரம்பை கையாடாத ஒரு தகப்பனாய், உலக காரியத்தில் பணத்தின் பின்பாக, வேலை வேலை என்று சொல்லி வேலையின் பின்பாக, ஃப்ரெண்ட்ஸுகள் என்று ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு பின்பாக பிள்ளைகளுக்குரிய நேரத்தை செலுத்தி அவர்களை நெறிப்படுத்தாத பெற்றோர்கள் பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசாமல், நெறிமுறைகளை சொல்லாமல், இன்றைக்கு அநேக இடங்களிலே பெற்றோர்கள் பிள்ளைகளோடு பேசுவதை கவனிக்கலாம். ஆனால் அங்கே பரிகாச பேச்சுக்களும் கிண்டலும் மாத்திரம் இருக்கிறது. பிள்ளைகளுக்கான நல்வழிகளை சொல்லக்கூடிய உபதேசங்கள் இல்லாத உறவுகளாக, ஒரு சம்பாஷணைகளாக குடும்பங்களிலே இருப்பதை பார்க்கிறோம். குடும்பங்களிலே கலகலப்பு அவசியம். ஆனால் அது வெறும் கலகலப்பாய் முடிந்து விடாமல் கருத்தும் நேரிய காரியங்களும் சொல்லப்படுகிற இடமாக, ஸ்தலமாக குடும்பத்தை நாம் பழக்கும் பொழுது வெளியிலிருந்து வரக்கூடிய ஆலோசனைகள் நன்மையாக பிள்ளைகளுக்கு ஏற்கிறதாக, ஏற்புடையதாக இருக்கும். ஆகவேதான் நல்ல குடும்பத்திலே நல்ல ஆலோசனைகளை பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கும் பொழுது, அந்த பிள்ளைகளை உபதேச நேரங்களிலே பார்க்கும்பொழுது, ஒரு சபையிலேயோ ஒரு தேவ ஆலயங்களிலேயோ உபதேச நேரத்திலே அந்த பிள்ளைகள் கவனித்து அந்த காரியங்களை ஏற்றுக்கொள்வதை பார்க்க முடியும். ஆகவே குடும்பம்தான் அடிஸ்தலம். தாய் தகப்பன்தான் பிள்ளைகளை நேரிய வழியிலே நடத்த, செங்கோலை செம்மையான வழியை அவளுக்கு காண்பிக்க முதல் படி, முதல் ஸ்தலம் குடும்பம், தாய் தகப்பன் அண்டையிலே. ஆகவே தாய் தகப்பனாக இருக்கக்கூடியவர்களே, ஆக போகிறவர்களே, இருந்தவர்களே, அந்த பொறுப்பை குறித்து நாம் அக்கறையோடு காணப்படுவோம். தேவன் நம் மீது வைத்த பாரம் அது. நம்மை நம்பி அந்த பிள்ளைகளை கொடுத்தார். நாம் அவர்களை சிறந்த முறையிலே நடத்துவோம் என்று சொல்லி, இன்றைக்கு ஒருவேளை அவளுக்கு கசப்பாக இருக்கலாம், ஆனால் அதுதான் அவருடைய வாழ்க்கைக்கும் நித்திய வாழ்க்கைக்கும் அவளை நடத்தப் போகிற ஒரு செம்மையான கோல். இந்த வேத வசனம், தேவன் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள், நீதி நெறிகள். ஜெபம் செய்யலாமா? அன்பான பரலோக பிதாவே, இதோ இந்த நாளிலே வழி விலகி போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இன்டர்நெட்டுக்கு முன்பாகவும் ஜூ வீடியோக்கு முன்பாகவும் தவறான உறவுகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும், பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அடங்கா பிடாரியாக இருக்கக்கூடியவர்களையும் இந்த சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் அப்படியாக மாறினதற்கு பெற்றோர்கள் நாங்கள் காரணமாக இருந்தால் எங்களை மன்னிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த இரவிலே அந்த பிள்ளையுடைய எதிர்காலம், அவருடைய வாழ்க்கை, ஆன்ம வாழ்க்கை, இவ்வுலக வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமாய் காணப்பட, யூதாவை விட்டு செங்கோல் விலகாது நீங்காது என்று சொன்னீரே, அந்த செங்கோல், அந்த நேரிய வழி அவர்களையும் கற்றுக் கொடுத்து அவர்கள் பிறர்க்கு கற்றுக் கொடுக்கத்தக்க அந்த உன்னதமான செங்கோல் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அது ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்தை கர்த்தர் அருளுவீராக. நீதியினால் உண்டாகும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும், சமாதான கர்த்தர் வருமளவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அந்த கர்த்தர் வந்து அந்த சமாதானத்தை நீதியாய் அவளுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீதி நெறியில் வாழாத பிள்ளைகளால் பிரிந்திருக்கிற குடும்பங்களை கர்த்தர் இந்த நாளில் நினைவு கூர்வீராக. குடும்பங்கள் இணைக்கப்படுவதாக. பிள்ளைகள் நிமித்தம் தாய் தகப்பன் பிரிந்து போக இருக்கிற தாய் தகப்பன்கள் இணைவார்களாக. பிள்ளைகளுடைய எதிர்காலம் தாயும் தகப்பனுமாக இருந்து அவளை நேரிய வழியில் நடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார்கள். விவாகரத்தும் பிரிவினைகளும் இல்லாதபடிக்கு குடும்பங்களை பிள்ளைகள் நிமித்தம் காக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனும் அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் என்று சொல்லியிருக்கிறதே. இந்த வார்த்தையை புரிந்து கொள்ள, உண்மையான ஆழத்தை, தேவன் விரும்புகிற அந்த ஏக்கமான வெளிப்பாட்டை அறிந்து கொள்ள ஒவ்வொரு இருதயத்தையும் பெற்றோருடைய இருதயத்தையும் கர்த்தர் திறப்பீராக. உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் அது உன்னத நாமத்தினாலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன்.